அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரவையை வச்சு இப்படி ஒரு தடவை டிஃபன் செஞ்சு பாருங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எதனாலும் இந்த மாதிரி சீவிட்டு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கேரட், குடமிளகா, முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் இஞ்சி, ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் துருவலும் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து இதோட எக்ஸ்ட்ராவாக வேணுங்கிறவங்க சொரைக்காய், சவு சவு இந்த மாதிரி ஏதாவது தோல் எடுத்துகிட்டு நீங்கள் சீவி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். வெள்ளரிக்காவை சீவி ஆட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்காமல் பண்ணுறேன். வெங்காயம் சேர்க்க விருப்பப்படுறவங்க அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதோட போட்டு பண்ணலாம். எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையுமே நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பிளேட்டில் நான் எடுத்து வச்சுருந்த கேபேஜை உள்ளே ஆட் பண்ணிட்டேன். கூடவே நம்ம கேரட், குடமிளகா வச்சுருந்தோம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட் நான் ஆட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இது எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா கையை வச்சு கலந்து விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நான் ரவை சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், நான் அரை டம்ளர் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். அதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துக்கிற அளவுக்கு அரை டம்ளர் சரியாக இருக்கும். கேரட் பார்த்திங்கன்னா நான் ஒரு பாதி கேரட் எடுத்தேன். ஒரு கால் அளவுக்கு குடமிளகா எடுத்தேன். ஒரு கால் அளவுக்கு ஒரு முட்டைக்கோஸ் எடுத்து திருத்தியிருக்கேன். இதுக்கு வந்து எனக்கு இந்த ரவை சரியானது. கூடவே நம்ம எடுத்து வச்ச 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை கலந்து விட்டுக்கிறேன். ரவை, அரிசி மாவு, உப்பு எல்லாமே இந்த காய்கறிகளோட பைண்டாகி வரணும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிரை சேர்த்துட்டு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேங்காய் சேர்க்குறீங்களோ ரெசிபி நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தயிரோட எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம தயிர் சேர்த்து கலந்தது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தான் நான் தண்ணி விட்டேன். அதுவே எனக்கு சரியாக தான் இருந்தது. அதனால் பேட்சஸில் தண்ணி ஆட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு கலந்துட்டேன். இப்படி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. கையில் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா தட்டுற மாதிரி இருக்கணும். இவ்வளோ கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த டிஃபன் ரெசிபி சரியாக வரும். பாருங்கள், கையில் எடுத்து இந்த மாதிரி இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த ரவையை மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே சைட் டிஷ் ரெடி பண்ணுவோம். சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து கடாயில் ஜஸ்ட்டு ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். பச்சை வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் இதை வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு லேசாக கலர் நிறம் மாறி வறுபட்டு வந்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே உளுத்தம்பருப்பு அதுவும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு வரமிளகா தான், எனக்கு ஒரு வரமிளகா போதுமானது. வேணுங்கிறவங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தாராளமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே போட்டிருக்கேன். லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டோட அந்த வரமிளகா காரத்தோட வேர்க்கடலை டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் உப்பு போடுறது கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு. உப்பையும் போட்டுட்டு தான் நான் கலந்துருக்கேன். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுபட்டு எடுத்ததும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. வறுபட்டது எல்லாமே ஆறியாச்சு. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி சட்னியை அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி தாளித்து வச்சுருந்தோம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை அதை போட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த டிஃபனுக்கு ஏற்ற சூப்பரான சைட் டிஷ் வேர்க்கடலை சட்னி ரெடி. இப்போ பாருங்கள், நம்ம சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ணிட்டோம். இங்கேயும் கரெக்டாக ஒரு 10 to 15 minutes ஆயாச்சு. ரவை ஃபஸ்ட்டு உள்ளதுக்கும் இப்போவும் ஊறினதில் எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. உருட்டி இந்த மாதிரி தவால நம்ம தட்ட ஆரம்பிக்க வேண்டியதான். தோசைக்கல்லில் எண்ணெய் எல்லாம் ஆல்ரெடி அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை லேசாக தொட்டு தொட்டு எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸில் விட்டுருக்கேன். வேணுங்கிறவங்க இன்னும் நல்லா பெருசாக நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அப்படியே நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நிதானமாக ரோஸ்டாக வைங்க. ஏன்னா முட்டைக்கோஸ், குடமிளகா, கேரட்லாம் போட்டிருக்கோம். எல்லாம் நல்லா கிறிஸ்பாக வெந்து அதிலே வரணும். ரெண்டு சைடும் அருமையாக எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்தால் நம்மளோட ரெசிபி சூப்பராக தயாராயாச்சு. பாருங்கள், அப்படியே இந்த கோல்டன் ப்ரௌனோட காய்கறிகளோட அந்த இஞ்சி பச்சை மிளகா ஜீரக வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்றும் ரெடி பண்ணியிருக்கோம், அதுவும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த டிஃபனை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவையில் ஒரு ரொட்டி ரெசிபி, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சைட் டிஷ்க்கு வேர்க்கடலை சட்னி, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அந்த ரொட்டியை எவ்வளோ அருமையாக வந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த tiffin and side dish combo try பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணி விடுங்க friends. Thank you so much.